ம். சென்னை சுதேசி சங்கம் வந்து எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சென்னை மகாஜன சபை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. அந்த டைமில் தான் வந்து எப்போ வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு டிசம்பர் மாதம் சென்னை அடையாறில் பிரம்மஞான சபையோட ஆண்டு கூட்டத்துக்கு அப்புறமா திவான் ரகுநாத ராவ் இல்லத்தில் எல்லாரும் கூடி கூடி ஒரு அமைப்பை ஏற்படுத்தலாம்னு சொன்னாங்க. அந்த அமைப்பு தான் இந்திய தேசிய மாநாடு. அந்த இது வந்து எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநாடு ந ஃபஸ்ட்டு வந்து கல்கத்தாவில் தீ கூட்டணும்னு நினச்சாங்க. அடுத்து வந்து பாம்பேயில் இந்திய தேசிய காங்கிரஸ் அமைஞ்சிருச்சு. யார் வந்து இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் யாருன்னு பார்த்தோம்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூமு. இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் மாநாடு எ- எங்கு கூடியதுன்னு பார்த்தோம்னா பாம்பே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டுல. தமிழ்நாட்டுல இருந்து சாரி சென்னையில இருந்து எத்தனை பிரதிநிதிகள் மொத்தமா எத்தனை இந்தியால இருந்து எத்தனை பிரதிநிதிகள் பார்த்தோம்னா எழுவத்தி ரெண்டு. சென்னை மாநிலத்துல இருந்து எத்தனை பேர்னா இருபத்தோரு பேரு. அதுல தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேருன்னு பார்த்தோம்னா பதினாறு பேரு. அடுத்து வந்து முதல் காங்கிரஸ் மாநாட்டு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா டபிள்யூ சி பானர்ஜி. அந்த பெயரை முன்மொழிந்தவர் யாருன்னா நம்ம தமிழ்நாட்டு பிரதிநிதியான எஸ் சுப்பிரமணிய ஐயர். அதுக்கடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் காங்கிரஸோட இரண்டாவது மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா கல்கத்தா. அதுல சென்னையிலேருந்து எத்தனை உறுப்பினர்கள் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழு. காங்கிரஸோட மூணாவது மாநாடு வந்து எதுனா ஆய நம்ம சென்னையில நடந்துச்சு. எந்த இயர்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு. அது எங்க இருக்குன்னா ஆயிரம் விளக்கு அப்படின்ற மக்கீஸ் தோட்டம். அதுக்கு தலைமை யார் வகித்ததுன்னா பக்ருதீன் தியாப்ஜி. அடுத்து வந்து இதுல எத்தனை பிரதிநிதிகள் கலந்துக்கிட்டாங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு. சென்னை மாநிலத்தில இருந்து எத்தனை பிரதிநிதிகள்னா முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து வந்து அஹ் இதுக்கு வரவேற்பு குழு, அந்த மாநாட்டோட வரவேற்பு குழு செயலராக யாரு, இந்து பத்திரிகை நிர்வாகி யாருன்னு பார்த்தோம்னா மு விஜயராகவாச்சாரியா. அவரோட நூல் என்ன நூல்னா காங்கிரஸ் வினாவிடை. அதை வந்து மலிவு நிலையில விற்பனை செஞ்சாங்க. அதை தான் வந்து நம்ம மாநாட்டுக்கு செலவுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து ராஜா சர் மாதவராவ் வந்து வரவேற்பு கு- குழு தலைவராக செயல்பாற்றினாரு. ரா மூக்கனாச்சாரி வந்து தமிழ்ல பேசி பாராட்ட வாங்கினாரு. ஃபர்ஸ்ட் வந்து வரவேற்பு குழு செயலர் இந்து பத்திரிகை நிர்வாகி யாருன்னு பார்த்தோம்னா மு விஜயராகவாச்சாரி. அவர் வந்து எந்த நூலை வந்து எழுதினார்னா காங்கிரஸ் வினாவிடை. அதை தான் வந்து மலிவு விலையில விற்பனை செஞ்சு அந்த வந்த நிதியை தான் வந்து மாநாட்டுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து வந்து வரவேற்பு குழு தலைவர் தலைவராக பணியாற்றியவர் யாருன்னா நம்ம சர் டி மாதவராவு. அதுக்கடுத்து வந்து சென்னை மாநாட்டில் வந்து தமிழ்ல பேசியவர் யாருன்னு பார்த்தோம்னா ராவ் சாஹிப் மூக்கனாச்சாரி. இதுக்கு வந்து நம்ம சென்னை கவர்னராக இருந்த கன்னிமாரா பிரபு தான் வந்து சென்னை மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் எல்லாருக்குமே சிறப்பு விருந்தளித்து சிறப்பிச்சாங்க. யாரு? கன்னிமாரா பிரபு தான் வந்து எல் கலந்துகிட்டவங்களுக்கு சிறப்பு தேநீர் விருந்து கொடுத்திருக்காரு. அடுத்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் எம் சென்னையில எப்பப்பெல்லாம் காங்கிரஸ் மாநாடு நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறமா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இங்க இப்பெல்லாம் நடந்திருக்கு. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல காங்கிரஸ் மாநாட்டு தலைவரா யார் இருந்தாங்கன்னா சிபி விஜயராகவாச்சாரி. எந்த மாநாடுன்னு பார்த்தோம்னா நாக்பூர் மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸ் மாநாட்டு தலைவர் கவுகாத்தி காங்கிரஸ் மாநாட்டு தலைவராக இருந்தவங்க யாருன்னா எஸ் ஸ்ரீனிவாச ஐயங்கார். இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு சிபி விஜயராகவாச்சாரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கவுகாத்தி காங்கிரஸ் மாநாட்டு தலைவர் எஸ் ஸ்ரீனிவாச ஐயங்கார். ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அதுக்கடுத்து வந்து கோபாலகிருஷ்ண கோகலே ஃபாலோ பண்ணவங்க வந்து என்னன்னு சொல்லுவோம்? காங்கிரஸ் மிதவாதிகள் சொல்லுவோம். கோகலையோட வழக்கரமாக திகழ்ந்தவர் தான் வந்து வி எஸ் ஸ்ரீனிவாச சாஸ்திரி. அவரை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மிதவாதிக்கெல்லாம் மிதவாதி. அப்ப வந்து மிதவாதிக்கெல்லாம் மிதவாதி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா வி எஸ் ஸ்ரீனிவாச சாஸ்திரி. அவர் தான் கோகலேயோட வழக்கரமாக திகழ்ந்தவர். அதுக்கடுத்து இவரை மாதிரியே நிறைய மிதவாதிகள் இருந்தாங்க. அவங்க பேர்லாம் என்னன்னு பார்த்தோம்னா P S Sivakami Iyer, V Krishnaswami Iyer, T R Venkatrama Sastri. அடுத்து இந்தியன் ரிவ்யூ பத்திரிகை ஆசிரியர் வந்து ஜி என் நடேசன். இந்திய